ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் Mutton Biriyani பண்ண போகிறேங்க. யார் யாருக்கு Mutton Biriyani பிடிக்குமோ வாங்க வீடியோக்குள்ளே Mutton Biriyani பண்ணலாங்க. அதுக்காக எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் முதல்ல பண்ணி வச்சிடலாங்க. அப்படி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு Mutton Biriyani பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஒரு பெரிய கட்டு மல்லி இலை வாங்கியிருக்கேன். அந்த மல்லி இலையை த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு தண்டோட குட்டி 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 குட்டியாக கட் பண்ணி அதை தனியாக வச்சாச்சுங்க. ஏன்னா குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணுறதுனால தண்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமா அதே மாதிரி ஒரு கட்டு புதினா இலை வாங்கி அதோட தண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இலையை மட்டும் எடுத்து நல்லா கழுவி அதையும் தனியாக வச்சாச்சுங்க. அப்புறமா வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது பத்து வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது மீடியம் சைஸ் வெங்காயம் ஆனனால பத்து எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ்னால் அஞ்சுலேருந்து ஆறு போதுங்க. அதையும் நீள வாக்கில் அப்படியே நல்லா கட் பண்ணி அதையும் தனியாக வச்சாச்சு. இனி தக்காளி எடுக்க போகிறேன். தக்காளி அஞ்சு பெரிய தக்காளி, அது ரொம்ப பழுத்த தக்காளி, அதையும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் தனியாக வச்சாச்சுங்க. இப்போ நான் எடுத்து எடுத்துக்க போகிறேன்னா இங்கே பாருங்கள், இதுதான் பச்சை பப்பாயா. இந்த பப்பாளி வந்து நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, இந்த Mutton வந்து சில நேரம் ஹார்டாக இருக்கும், இல்லை சாப்பிட்றதுக்கு ஜவ்வு மாதிரி இருக்கும். இது அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. நீங்கள் இதை ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப டெண்டர் ஆயிருமா, சாஃப்ட் ஆயிருமா. அதுக்காக தான் இந்த பச்சை பப்பாயாவை தோலை சீவிட்டு அதோட இந்த சீட்ஸை எல்லாம் மாற்றிட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாங்க. இதையும் நம்ம மேரினேட் பண்ணுறப்ப அதில் போட்டு நமக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்காக தான் இதை நான் எடுக்கிறேன். அது இப்போ ரொம்ப அரை இல்லையா, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதையும் நம்ம ஒரு சைடு என்ன செய்யலாம், ஒதுக்கி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி இங்கே பாருங்கள், தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதையும் நான் தனியாக வச்சாச்சுங்க. என்ன ஒரு இன்க்ரீடியன்ஸ் நான் அரைக்க போகிறேன். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்து நூறு கிராம் இஞ்சி எடுத்துக்கிறேன், தோலை ரிமூவ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஐம்பது கிராம் கார்லிக் எடுத்துக்கிறேன், வெள்ளைப்பூடு, அதையும் நம்ம தோல் எடுத்திருக்கேன். அப்புறம் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு இன்ச்சு சைஸில் பட்டை, அது ரெண்டு சைஸ் ரெண்டு பட்டை எடுத்தாலும் போதுங்க. அப்புறமா அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய், அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, இதையும் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதையும் நைஸாக அரைச்சி அதையும் வச்சாச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு கிலோ Mutton எடுத்துக்கிறேன். இந்த மட்டனை நல்லா கழுவி அதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பப்பாயா, அது இது கூட போட்டாச்சு. அப்புறமா நம்ம கொஞ்சம் ஜிஞ்சர், கார்லிக், பட்டை, கிராம்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அந்த மசாலாவே நம்ம இது கூட போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இதை மேரினேட் பண்ணி அப்படி நம்ம அரை மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் இதை வைக்கலாம், இல்லாட்டி வெளியே அரை மணி நேரம் வச்சாலும் போதுங்க. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அது ரொம்பவே இன்னும் எல்லாம் மசாலா அப்படி கோட்டாகி நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி போட்டேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் என்ன ஒன்றுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு போடுறேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அவ்வளோத்தையும் போட்டாச்சு. கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி அதை தனியாக ஒதுக்கி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த மசாலா எல்லாம் ஊறி அப்படியே அந்த மட்டனுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டே கொடுக்குங்க. இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இதை நம்ம தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குக் பண்ண போகிற பிரியாணி அரிசி எடுத்துக்கிறோம். இந்த அரிசியை நல்லா கழுவி அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற போடுறோம். அரை மணி நேரம் கூட வேண்டாங்க, பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போதும். ஊற வச்சாச்சுன்னா போதும். இப்போ நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா, ஒரு அரை கப்பு பால் எடுத்துட்டு அந்த பாலில் வந்து ஒரு டீஸ்பூன் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது கலருக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் இதை தனியாக மிக்ஸ் பண்ணி அதே ஒரு சைடு ஊறட்டுங்க வச்சாச்சு. இப்போ நம்ம குக் பண்ண ரைஸ் குக் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் எனக்கு ரெண்டு கப் அரிசி இருந்தனால மூணு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எதுலேயுமே நெய் ஆட் பண்ணலங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு table spoon lemon juice add பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டு அது பாயில் ஆகட்டும், அது தனியாக வச்சாச்சு. இப்போ என்ன ஒரு பாத்திரத்தில் நம்ம என்ன குக்கர் எடுத்துக்கிறேன். இந்த குக்கரில் நம்ம Mutton குக் பண்ண போகிறோம். ஒரு சைடு ரைஸ் வேக வச்சாச்சு. இப்போ Mutton குக் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் அதே மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் எல்லாம் போட்டு நல்லா குக் ஆகட்டுங்க. குக் ஆகிட்டே இருக்குது. குக் ஆகிற நேரத்தில் நம்ம ரைஸ் வெந்திருக்கான்னு பார்க்கலாங்க. ரைஸை பாருங்களேன், அந்த டென் மினிட்ஸ்க்குள்ளே ரைஸ் நல்லாவே வெந்துடும். வருங்க. இப்போ வந்து ரைஸ் வேக போட போகிறோம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சாச்சு. தண்ணி கொதித்தோன்னா நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை எடுத்து வடித்து அந்த ரைஸ் என்ன பண்ணியாச்சு ஆட் பண்ணி அது தனியாக குக் பண்ண போட்டு வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் வந்து நான் குக் ஆகிடுச்சு. அப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த டொமேட்டோ போட்டாச்சு. தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல Mutton, அந்த மட்டனை இது கூட போட்டு நல்லா குக் பண்ணலாங்க. Mutton போட்டாச்சு. மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா உள்ளி எல்லாமே அது கூட மிக்ஸ் ஆகட்டும். நம்ம ரைஸ் வெந்திருக்கான்னு அப்பப்போ இடையே பார்த்துக்கலாம். ஏன்னா அது பத்து நிமிஷத்தில் ரைஸ் வெந்துடும். ரைஸ் வெந்தாச்சுன்னா நம்ம அதை மாற்றிடணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த Mutton போட்டதுக்கப்புறமா இது கூடவே நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட்டியான தயிரும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அந்த ஸ்பூனை அதிலேயே நம்ம போட்டு குக்கரை மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். ஏன்னா இந்த ஸ்பூனை நீங்கள் அதிலே போட்டிங்கன்னா இது ரொம்ப நிறைய இருக்கிறதுல அந்த ஜூஸு அதில் இருக்க தண்ணி எதுவுமே அந்த குக்கர் விசில் வரப்போ வெளியே வராதுங்க. அதுக்காக அந்த ஸ்பூனை நம்ம உள்ளே போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு நம்ம விசில் வச்சிடலாங்க. எத்தனை விசில் வைக்கலாம்? ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வைக்கலாங்க. அதில் Mutton நல்லா வெந்து கிடச்சிரும். இப்போ ஏன்னா நம்ம நிறைய பப்பாயெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இதை பாருங்கள், ரைஸ் நல்லாவே வெந்துச்சு. ரைஸ் கரெக்டாக தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டாக உதிரி உதிரியாக அழகாக இருக்குது பாருங்கள். ரைஸை தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மட்டனும் ரெடி ஆகிடுச்சு. அஞ்சு விசில் ஆகிடுச்சு, Mutton ரெடி ஆகிடுச்சு. சேம் டைமில் நமக்கு ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. Mutton ரெடி ஆயிடுச்சுல்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுற போகிறோம்னா, ஒரு கைப்பிடி நிறைய மல்லி இலை, ஒரு கைப்பிடி நிறைய புதினா இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா புதினா இலை மல்லி இலை முதல்ல போட்டு வேக வைக்கல, அதோட ஃப்ளேவர்ஸ் போயிருங்கிறதுனால நான் Mutton நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மல்லி இலை புதினா இலை போடுறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதை மட்டனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு மட்டனும் ரெடி ஆயிடுச்சு, அப்புறமா ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி நம்ம என்ன பண்ண போகிறோம், லேயர் தான் பண்ண போகிறோங்க. என்ன அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதாங்க. Rice mutton rice mutton rice mutton அந்த மாதிரி பண்ண போகிறோம். ரைஸ் எடுத்துக்கிறேன். அப்புறமா நம்ம கலருக்காக வச்சுருந்தோம்ல மில்க்கு, அந்த மில்க்கு எடுத்து அதை ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா அதுக்கு மேலோட்டமாக நம்ம கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறமா புதினா இலை, அதுக்கு மேலே வந்து மட்டனை போடுறோம். மட்டனுக்கு மேலே ரைஸு, திருப்பி என்ன போடுறோம், அதே மாதிரி மில்க்கு போடுறோம், மல்லி இலை போடுறோம், புதினா இலை போடுறோம், Mutton போடுறோம், ரைஸ். இதே மாதிரி லேயர் லேயர் எத்தனை லேயர் உங்களுக்கு போட முடியுமோ அத்தனை லேயர் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் ரெண்டு லேயர் தான் போட்டுக்கிறேன். இது போட்டாச்சு. அதுக்கப்புறமா திருப்பியும் நான் வந்து Mutton போட்டுக்கிறேன். அப்புறம் அதே அதே ப்ராசஸ் அப்படியே தான் போக போகுது. அப்படியே நான் இதை ஃபுல்லாக லேயர் போட்டாச்சுங்க. லேயர் போட்டுட்டு திருப்பி என்ன பண்ணணும், குக் பண்ண வச்சிடுங்க. குக் பண்ணுறது எவ்வளோ நேரம் வைக்கணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. பதினஞ்சு நிமிஷம் ரொம்ப சிம்மில் அடுப்பில் வச்சிங்கன்னா அழகாக குக்காகி கிடைக்கும். அந்த பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு மேலே எதுவும் வெயிட் எதுவும் போட வேண்டாம். இது கரெக்டான மூடி இருந்துச்சுன்னா கரெக்டான லிட்டு வச்சு அப்படியே நீங்கள் கவர் பண்ணி வச்சாச்சுன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் சின்ன தீயில வெந்து அழகாக கிடச்சிருங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாதுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி வெ ஓகேவான்னு பண்ண பார்த்துக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் தாண்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட்டு தனிங்க. சூடோடு சாப்பிட்றத விட இன்னும் அஞ்சு மணி நேரம் தாண்டி சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் மத்தியானம் சாப்பிட்றீங்கன்னா மார்னிங்கே குக் பண்ணி வைக்கிறீங்க, மத்தியானம் நீங்கள் வந்து சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்குங்க. இது தம் பிரியாணி தம் போடுறேன். இந்த உங்களுக்கு லிட்டு கரெக்டாக இல்லையா, நீங்கள் கோதுமை மாவில் தம் போடலாம், இல்லாட்டி ஃபாயில் பேப்பர் வச்சு மூடி வச்சிடலாம், இல்லாட்டி மேலே வெயிட் எதாவது தூக்கி வச்சும் பண்ணலாங்க. இது இந்த என்னோடய பாத்திரத்துக்கு என்னோடய லிட்டு வந்து கரெக்டாக இருக்கிறனால நான் கரெக்டாக வச்சு அப்படியே வைக்கிறேங்க. வேறு எந்த ப்ராசஸும் நான் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், லேயர் லேயராக போட்டாச்சு. லேயர் முடிய போகுது. லேயர் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ரொம்ப வெரி வெரி லோ ஃபயரில் வைக்கணுங்க. சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் Mutton பிரியாணி ரெடி. இது ஈஸியாக வீட்டிலே பண்ணிக்கலாம். நான் நெய் எதுவும் போடலைங்க. இதில் இதில் ஆட் பண்ணியிருந்தேன்னா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் தான் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கு மேலே ரொம்ப எண்ணெயும் தேவைப்படலை. அப்புறமா வேறு எதுவும் நான் இதை ஆட் பண்ணல. எல்லாமே நம்ம நேச்சுரலாக வீட்டிலையே பண்ண ப்ராசஸில் தான் பண்ணிக்கிறேன். அப்புறமா கரம் மசாலா எல்லாமே வீட்டில் பண்ணால் தான், ஹோல் மசாலா தான் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ பச்சை பப்பாயா யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம தைரியமாக நம்ம யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. அவ்வளவு நல்லதாக பண்ணியிருக்கோம். நம்ம வெளியே பண்ணணும் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்புறமா என்ன நெய் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. வேறு அளவு ஜாஸ்தியாக இருக்கலாம். நமக்கு இது உடம்புக்கு நல்லது இல்லைங்க. எப்படியாவது பிரியாணி சாப்பிட யாருக்காவது ஆசை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக பண்ணலாங்க. அரை கிலோ பண்ணோன்னா அதுக்கேற்றப்பட்டு உங்கள் இன்க்ரீடியன்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டது மாதிரி இருக்குங்க. இது கூடவே நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் இன்னும் உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லேயர் பண்ணுறப்பவே ஒவ்வொரு ஸ்பூனை லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது. டைஜஷன் ஈஸியாக ஆயிருங்க. பாருங்கள், லேயர் எல்லாம் முடிய போகுது. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து இப்போ லாஸ்ட்டு ரைஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாமே கவர் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயா மேலோட்டமாக நான் கொஞ்சமாக மல்லி இலை புதினா இலை போடுறேன். நீங்கள் இன்னொன்று நோட் பண்ணிங்களா, நான் இதில் கிஸ்மிஸோ அப்புறம் வந்து கேஷ்யூ நட்டோ ஃப்ரை பண்ணி எதுவுமே நான் போடலைங்க. ஏன்னா எந்த ஃப்ரை வேண்டாம், இது ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இதில் நான் பண்ணியிருக்கேன். அப்போ இதில் ஃப்ரை எதுவுமே நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு அது கொஞ்சம் Garnish பண்ணுறதுக்கு இல்லை அது வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு மேலோட்டமாக கொஞ்சமாக கிஸ்மிஸும் அப்புறமா வந்து கேஷ்யூ நட்டும் ஃப்ரை பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் நெய் எதுவும் ஆட் பண்ணால அது தனியாக நான் எதுவும் போடலை, ஃப்ரையும் பண்ணல, அந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்போது இந்த இலை மட்டும்தான் போட்டு அப்படியே கவர் பண்ணி நம்ம வேக வச்சிடலாங்க. இப்போ நம்ம எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு, லேயரெல்லாம் முடிஞ்சிச்சு. இனி நம்ம என்ன பண்ணுறோன்னா அது கரெக்டான லிட்டு வச்சு கவர் பண்ணி நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோங்க. அவ்வளோதான். நம்ம பிரியாணி ரொம்ப ஈஸி, ஈஸியாக பண்ணிடலாம். ரெண்டு சைடில் ஒரு சைடு ரைஸ் வேக வச்சுட்டே இருக்கிறப்ப ஒரு சைடில் நம்ம Mutton வேக வச்சிடலாம். ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் முதல்ல நம்ம முடிச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. விதின் ஒன் ஹவரில் நாம் ஒரு பிரியாணியை பண்ணி சாப்பிட்றலாம். அதுதாங்க. பாருங்கள், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. நான் ஸ்டவ்வில் வச்சாச்சு, மூடி போட்டு மூடியாச்சு. ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணலாங்க. வெயிட் பண்ணிட்டு பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் ரொம்பவே குட்டியாக தான் தீ வச்சுருக்கேன். பிரியாணி ரெடி.